அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காலை பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். இன்றைய நாளில் மிகப்பெரிய துயரமான சம்பவமாக தாய்லாந்திலிருந்து தென்கொரியா சென்ற விமானம் விபத்துக்குள்ளாகி வெடித்து சிதறியிருக்கின்றது. இதில் மிகப்பெரிய அளவிலான உயிரிழப்புகள் பதிவாக இருக்கின்றன. அடுத்து அமெரிக்காவினுடைய உளவு விமானத்தை மீண்டும் ஹவுதி படைகள் சுட்டு வீழ்த்தி இருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய போர்க்குற்றங்கள் குறித்து பிரிட்டனினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மிக கடுமையான கருத்துக்களை, எச்சரிக்கைகளை உலக நாடுகளுக்கு விடுத்திருக்கின்றார். இந்த சூழ்நிலையில் இன்று உலகில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்கள் குறித்து இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் தாய்லாந்தின் தலைநகர் பேங்காக்கிலிருந்து நூற்றி எழுபத்தி ஐந்து பயணிகள் மற்றும் எட்டு விமான ஊழியர்கள் என நூற்றி எண்பத்தி ஒரு பேருடன் சென்ற விமானம் தென்கொரியாவில் தரையிறங்கும் பொழுது தென்கொரியாவின் முவான் நகரின் விமான நிலைய ஓடுபாதையில் தரையிறங்கிக் கொண்டிருந்த போது ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக வெடித்து சிதறியிருக்கின்றது. அதாவது லேண்டிங் கியரில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக விமானத்தை முழுமையாக தரையிறக்க முடியவில்லை என தெரிவித்துள்ளார்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக பேங்காக்கிலிருந்து தென்கொரியாவின் உடைய முவான் நகர விமான நிலையம் வரை வந்த விமானம் விமான நிலையத்தினுடைய ஓடுபாதையில் வெடித்து சிதறியிருக்கின்றமை மிகப்பெரிய அதிர்ச்சியையும் துயரத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. நூற்றி எழுபத்தி ஐந்து பயணிகள், ஆறு பணியாளர்கள், விமானிகள் உட்பட ஆறு பணியாளர்கள் என நூற்றி எண்பத்தி ஒரு பேர் பயணம் செய்த அந்த விமானத்தில் பயணம் செய்த நூற்றி எழுபத்தி ஐந்து பேர் நூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். இரண்டு பேர் மாத்திரமே உயிர் பிழைத்திருக்கின்றார்கள். அந்த இரண்டு பேரும் மிக கடுமையான காயங்களுடன் படுகாயமடைந்த நிலையில் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக இன்றைய நாளில் நூற்றி எழுபத்தி ஒன்பது பேரினுடைய உயிரை இந்த விமான விபத்து காவு கொண்டிருக்கின்றது. அண்மைய சில நாட்களாக, வாரங்களாக உலகளவில் விமான விபத்துக்களில் உயிரிழக்கக்கூடிய சம்பவங்களும் விமானங்கள் வீழ்ந்து நொறுங்கக்கூடிய சம்பவங்களும் அதிகரித்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நேற்று முன்தினம் அஜர்பைஜானுடைய விமானம் ரஷ்யாவை நோக்கி சென்று கொண்டிருந்த போது வீழ்ந்து வெடித்து சிதறியதில் நாற்பத்தி எட்டு பேர் வரை கொல்லப்பட்டிருந்தார்கள். ஆனால் அது பின்னர் ரஷ்யாவினுடைய ஏவுகணை தாக்குதலால் வீழ்த்தப்பட்டதாகவும், குறிப்பாக அந்த நேரத்தில் ரஷ்யாவினுடைய விமான நிலையங்களை நோக்கி உக்ரைன் ட்ரோன் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்ட காலமாக இருந்தபடியால் ரஷ்யாவினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் விமான எதிர்ப்பு ஏவுகணைகள் தானியங்கி முறையில் இயங்கி அந்த விமானத்தை சுட்டு வீழ்த்தி இருக்கலாம் என பல சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தார்கள். அதை உறுதிப்படுத்தும் விதமாக ரஷ்ய அதிபர் புடினும் குறிப்பாக அஜர்பைஜான் அதிபரிடம் தொலைபேசியில் மன்னிப்பு கோரியிருந்தார் என்ற கருத்துக்களையும் பார்த்திருந்தோம். இந்த விமான விபத்துக்கள் மட்டுமல்ல, அண்மைய சில நாட்களுக்கு முன்னாக துருக்கியினுடைய விமானம் ஒன்று ஏர் ஆம்புலன்ஸ் வெடித்து சிதறி பன்னிரண்டு பேர் உயிரிழந்திருந்தார்கள். பிரேசிலினுடைய விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகி இருந்தது. அதனடுத்து தென்னாப்பிரிக்காவில் ஒரு விமானம் கடந்த சில நாட்களுக்கு முன்னாக விபத்துக்குள்ளாகி உயிரிழப்புகள் ஏற்பட்டன. எனவே என்றுமில்லாத வகையில் விமான விபத்துக்களில் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை தற்போது அதிகரித்திருப்பதையும் மிகப்பெரிய அளவில் உலகளவில் விமான பயணங்கள் கூட ஆபத்தானவையாக மாறிவிட்டனவா என்ற கேள்விகளையும் இந்த சம்பவங்கள் எழுப்பியிருக்கின்றன. இந்த நிலையில் உயிரிழந்திருக்கக்கூடிய தாய்லாந்திலிருந்து தென்கொரியா சென்ற விமானத்தில் உயிரிழந்த அத்தனை பேருடைய ஆத்மா சாந்தியடைய வேண்டும் என நாம் இறைவனை பிரார்த்திக்கின்றோம். இந்த நிலையில் காசாவின் உடைய அகாலி மருத்துவமனை மீது இஸ்ரேலிய இராணுவம் மிகப்பெரிய அளவிலான செல் வீச்சுக்களையும் பீரங்கி தாக்குதலையும் நடத்தியிருக்கின்றார்கள். நேற்றைய தினம் கமால் அத்வான் மருத்துவமனை மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி அங்கு சத்திர சிகிச்சை கூடம் மற்றும் அவசர சிகிச்சை பிரிவுகள், நோயாளர் விடுதிகள், வெளிநோயாளர் பிரிவுகள், மருத்துவர்கள் தங்கக்கூடிய விடுதிகள் என பலவற்றை தீ வைத்து எரித்திருந்தார்கள். இது ஒரு மிகப்பெரிய போர்க்குற்றம் என பலரும் கண்டனத்தை வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் அந்த கண்டனங்களை எல்லாம் பொருட்படுத்தாத இஸ்ரேல் மீண்டும் அகாலி அல் அகாலி மருத்துவமனை மீது மிக கடுமையான ஆட்லரி ஷெல் வீச்சுக்களையும் பீரங்கி தாக்குதல்களையும் நடத்தி இருக்கின்றார்கள். இதில் மருத்துவமனைக்கு மிகப்பெரிய அளவிலான சேதம் மேல்தளத்தில் ஏற்பட்டிருக்கின்றது என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த நிலையில் காசாவில் நடைபெறும் இனப்படுகொலைக்கு மேற்கத்தைய நாடுகளினுடைய ஆதரவு மிகப்பெரிய அளவில் இருப்பதால் இஸ்ரேலினுடைய இனப்படுகொலைக்கு இது மிகப்பெரிய தூண்டுதலாக அமைந்திருப்பதாக பிரிட்டனினுடைய சட்டமன்ற உறுப்பினர், தொழிற்கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் பகிரங்கமான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்றார். இப்படி கொடூரமான இனப்படுகொலை நடத்தும் ஒரு நாட்டுக்கு ஆயுதங்களை பிரிட்டன் வழங்குவது ஒவ்வொரு பிரிட்டன் குடிமக்களையும் வெட்கப்பட வைத்திருப்பதாக அவர் மிக பெரும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்றார். காசாவில் உள்ள கடைசி செயற்பாட்டில் உள்ள மருத்துவமனைகளை இஸ்ரேல் அழித்திருப்பதாகவும், ஏமன் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட போது ஏமன் சர்வதேச விமான நிலையத்தில் டபிள்யூ எச் ஓ உலக சுகாதார அமைப்பினுடைய தலைவர் டெட்ரோஸ் அதானம் அவர்கள் மயிரிழையில் உயிர் பிழைத்திருக்கின்றார். ஐநாவினுடைய முக்கியமான ஒரு உறுப்பினர் ஒருவர் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக காசாவில் தொடர்ச்சியாக இடம்பெயர்ந்த மக்கள் தங்கியிருக்கக்கூடிய பாடசாலைகள் குறிவைக்கப்படுகின்றன. இந்த நடவடிக்கைகள் அனைத்துமே முற்றாக இஸ்ரேலின் உடைய அப்பட்டமான போர்க்குற்றமாக அமைந்திருக்கின்றது. ஆனால் இந்த நடவடிக்கைகளுக்கு எந்த விதமான ஆக்ஷனும் எடுக்காத மேற்குலகம் தொடர்ச்சியாக இஸ்ரேலை ஆதரிப்பது அவர்கள் மேலும் மேலும் இந்த படுகொலையை செய்வதற்கு வாய்ப்பு ஏற்படுத்தி வருகின்றது என ட்விட்டரில் காட்டமான பதிவை இட்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, அங்கு கடைசி மருத்துவமனை அழிக்கப்பட்டிருக்கின்றது. குழந்தைகளினுடைய உடல்கள் உறைந்து போயிருக்கின்றன. காயப்பட்டவர்கள் மருந்துகள் இல்லாமல் வெற்று தரைகளில் படுக்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். நோயாளர்களுக்கு மருத்துவம் பார்க்க வேண்டிய மருத்துவர்கள் அங்கு தினமும் கொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவசர நோயாளிகளை ஏற்றிச் செல்லக்கூடிய ஆம்புலன்ஸ் வண்டிகள் விமான தாக்குதலுக்கு உள்ளாகின்றன. ஆனால் இன்னமும் இந்த மேற்கத்திய நாடுகள் இஸ்ரேலை ஆதரித்துக் கொண்டிருக்கின்றமை வியப்பாக இருக்கின்றது என்று பிரிட்டனின் உடைய தொழிற்கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மிக கடுமையான கருத்துக்களை குறிப்பிடுகின்றார். அது பிரிட்டனிலாக இருக்கலாம், அமெரிக்காவிலாக இருக்கலாம், ஐரோப்பாவிலாக இருக்கலாம். எல்லா நாடுகளிலும் மனிதநேயம் படைத்தவர்களும் இஸ்ரேலினுடைய இனப்படுகொலையை கண்டிக்கக்கூடியவர்களும் மனிதாபிமான அடிப்படையில் பல்வேறுபட்ட அழுத்தங்களையும் கருத்துக்களையும் தங்களுடைய மட்டங்களிலே செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் அந்த நாடுகளின் அரசு இயந்திரங்கள் காசா மக்களுக்காக மனிதாபிமான ரீதியில் அசையாமல் இருப்பதுதான் மிகப்பெரிய வேதனையாக இருக்கின்றது. அவர் மேலும் ஒரு கருத்தை குறிப்பிடுகின்றார். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் நெதன்யாகுக்கு பிடிவாரண்ட் பிறப்பித்த போதிலும் கூட அதை நிறைவேற்ற மாட்டார்கள் என்ற தைரியத்தில் அவர் செய்யக்கூடிய நடவடிக்கைகளை ஒடுக்குவதற்கு இந்த உலகத்தினுடைய அழுத்தங்கள் போதாமல் இருக்கின்றன என்ற ஒரு மிக முக்கியமான கருத்தையும் அந்த சட்டமன்ற உறுப்பினர், தொழிற்கட்சியினுடைய உறுப்பினர் தெரிவித்திருக்கின்றார். இது நிச்சயமாக தற்போது நடைபெறக்கூடிய நிலைமையை அவர் திட்ட தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்து கவுதிப்படை இஸ்ரேல் இடையிலான முறுகல் அதிகரித்திருக்கின்றது. ஏற்கனவே சனா விமான நிலையம் மீதான தாக்குதலுக்கு பதிலடியாக கவுதிகளும் பெங்கூரியன் விமான நிலையத்தை தாக்கியிருந்தார்கள். ஜெருசலேம் மீது பாலஸ்டிக் ஏவுகணைகள் கொண்டு தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். இதனைத் தொடர்ந்து அமெரிக்காவின் உடைய விமானம் ஒன்று ஏமனில் உளவு நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த போது எம்கியூ நைன் ட்ரீப்பர் மற்றொரு உளவு விமானம் கவுதி படைகளினால் ஏவுகணை தாக்குதல் மூலம் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றது. செங்கடலிலும் ஏமன் பிராந்தியத்திலும் இந்த பதற்றங்கள் அதிகரித்த பின்னர் அமெரிக்காவினுடைய எம்கியூ நைன் ட்ரீப்பர் அதாவது உளவு விமானத்தை கவுதிகள் சுட்டு வீழ்த்துவது ஒன்பதாவது முறை என கவுதி படை தெரிவித்திருக்கின்றது. முப்பத்தி ரெண்டு மில்லியன் டாலர் பெறுமதியிலான இந்த எட்டு எம்கியூ நைன் உளவு விமானங்கள் ஏற்கனவே கவுதி படைகளினால் சுட்டு வீழ்த்தப்பட்ட நிலையில் மீண்டும் ஒரு உளவு விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஸ்டேலின் உடைய முன்னாள் பாதுகாப்பு கவுன்சிலினுடைய தலைவர் என்று ஒரு டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலுக்கும் மற்றும் காட்ஸ் ஊடகத்துக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஊடக சந்திப்பில் ஏமனில் இருக்கும் கவுதி படைகளினுடைய இராணுவ தொழில்நுட்பம் மிக வேகமாக முன்னேறி வருகின்றது. அவர்களுடைய ஏவுகணை தாக்குதல்கள், ட்ரோன் தாக்குதல்கள், அவர்கள் பயன்படுத்தும் தொழில்நுட்பம் மிகப்பெரிய அளவில் மேம்பட்டதாக இருக்கின்றது. நாங்கள் அவர்களுடைய பலம் குறித்து குறைவாக மதிப்பிட்டிருக்கின்றோம். நாங்கள் எண்ணியதை விட கவுதி படைகளுடைய பலம் அதிகமாக இருப்பதை செங்கடலில் மட்டுமல்ல அவர்கள் இஸ்ரேலை நோக்கி தாக்கக்கூடிய ஏவுகணை தாக்குதலிலும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய அயன்டோம்களை மட்டுமல்ல, தாட் வான் பாதுகாப்பு சாதனம், அமெரிக்காவினால் கொடுக்கப்பட்ட தாட் வான் பாதுகாப்பு சாதனங்களையும் கூட ஊடறுத்து கொண்டு ஊடுருவி தாக்கக்கூடிய திறனுக்கு கவுதிகள் வந்திருக்கின்றார்கள். கவுதிகளினுடைய ஏவுகணைகள் அனைத்துமே ஆயிரம் டாலர்களுக்கு உட்பட்டவை. அவர்கள் தயாரிக்கக்கூடிய அதிகளவான ஆயுதங்கள் கவுதி ஹிஸ்புல்லா பயன்படுத்துவை ஈரானிய ஆயுதங்கள் என ஆயிரம் டாலர்கள் பெறுமதியான ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் கொண்டு அவர்கள் தாக்குதல் நடத்தும் போது அவற்றை தடுத்து நிறுத்துவதற்கு நாங்கள் மில்லியன் டாலர் பெறுமதியான இடைமறிப்பு ஏவுகணைகளை பயன்படுத்த வேண்டியிருக்கின்றது. அதாவது ஆயிரம் டாலர்களுக்கு குறைவான ஒரு ட்ரோனை சுட்டு வீழ்த்துவதற்கு மில்லியன் கணக்கான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்திலிருந்து செல்லக்கூடிய வான் பாதுகாப்பிலிருந்து செல்லக்கூடிய இடைமறிப்பு ஏவுகணைகள் செலவாகி கொண்டிருக்கின்றன. இது நீண்ட நாட்களுக்கு சென்றால் நிச்சயமாக அவர்களுடைய ட்ரோன்களையும் ஏவுகணைகளையும் இடைமறிக்கக்கூடிய இடைமறிப்பு ஏவுகணைகளுக்கு மிகப்பெரிய சிக்கல் ஏற்படும். இது ஒரு மூலோபாய ரீதியில் மிக சிக்கலான நிலைமை என கவுதிகளை எதிர்கொள்வதற்கு இஸ்ரேல் மிகப்பெரிய சிரமத்தை சந்தித்திருக்கின்றது என்பதை அவர் திட்ட தெளிவாக தெரிவித்திருக்கின்றார். அண்மைய நாட்களில் கூட கவுதி படையினுடைய தாக்குதல் வீச்சுக்கள் அதிகரித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் அடுத்த யுத்தம் இஸ்ரேலுக்கும் கவுதிகளுக்கும் இடையிலான ஒரு நேரடி மோதலாக இருக்குமா என்ற அச்சமும் உலகம் முழுவதும் எழுந்திருக்கின்றது. அடுத்து டெல் அவிவ் மற்றும் இஸ்ரேலிய நகரங்களில் இன்றைய தினமும் போராட்டங்கள் நடைபெற்றிருக்கின்றன. பணைய கைதிகள் ஒப்பந்தம் தொடர்பில் நெதன்யாகு அக்கறையின்றி இருப்பதாகவும் பணைய கைதிகளின் உயிர்கள் விடயத்திலும் அவர்களுடைய பாதுகாப்பு விடயத்திலும் எந்த ஒரு அக்கறையும் காட்டாமல் இந்த போரை நடத்துவதனூடாக தன்னுடைய அரசியல் அதிகாரத்தை காப்பாற்றுவதற்காகவே நெதன்யாகு மிக முக்கியமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார் என இஸ்ரேலியர்கள் கோபாவசத்துடன் மிகப்பெரிய போராட்டத்தை செய்திருக்கின்றார்கள் டெல் அவிவ் சதுக்கத்திலே. அங்கு அவர்கள் புதிய அமெரிக்க அதிபராக இன்னும் சில வாரத்தில் பொறுப்பேற்றுக் கொள்ள இருக்கும் டொனால்ட் ட்ரம்புக்கும் ஒரு செய்தி அனுப்பியிருக்கின்றார்கள். ட்ரம்ப் உங்களை நெதன்யாகு முட்டாளாக்கிவிட அனுமதிக்காதீர்கள், குறிப்பாக அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை விடுக்கின்றோம். நெதன்யாகுவை நீங்கள் தங்குதடையின்றி ஆதரிப்பதனூடாக பணைய கைதிகளின் உயிரை ஆபத்தில் தள்ளி இருக்கின்றீர்கள், பணைய கைதிகளின் விடுதலையை தள்ளி வைத்திருக்கின்றீர்கள். நீங்கள் நெதன்யாகுவுக்கு அழுத்தம் கொடுத்து பணைய கைதிகளை மீட்டு தாருங்கள் என அவர்களுடைய உறவினர்கள் நெதன்யாகுவை நீங்கள் நம்ப வேண்டாம் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கும் ஒரு செய்தியை அனுப்பியிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து லெபனானிலும் இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்பந்தம் நீடித்து வரும் சூழ்நிலையில் போர் நிறுத்த காலக்கெடுவை கடந்தும், அதாவது அறுபது நாட்கள் கடந்த பின்னர் ஏற்கனவே ஹிஸ்புல்லா தெற்கு லெபனானில் தங்களுடைய போராளிகளை பின்னகர்த்தி இருக்கின்றார்கள். அந்த சர்ச்சைக்குரிய பகுதியில் லெபனான் இராணுவம் நிலை கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் அறுபது நாட்கள் ஹிஸ்புல்லா இஸ்ரேல் யுத்தத்தில் சமாதான ஒப்பந்தம் நிறைவடைந்திருக்கின்றது. இந்த நேரத்தில் ஹிஸ்புல்லாவுடன் எட்டப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் உறுதியளிக்கப்பட்ட அறுபது நாட்காலக்கெடுவை கடந்தும் தெற்கு லெபனான் முழுவதும் உள்ள பகுதிகளை தொடர்ந்தும் ஆக்கிரமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளை இஸ்ரேல் தலைமை ஆராய்ந்து வருவதாகவும், தெற்கு லெபனான் எல்லை பக்கமாக இருக்கக்கூடிய தன்னுடைய இராணுவத்தை முழுமையாக விலக்காமல் இருப்பதாகவும் தற்போது குற்றச்சாட்டுக்கள் எழுந்திருக்கின்றன. எனவே இஸ்ரேல் லெபனானுடனான இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்திலும் கூட இதய சுத்தியுடன் நடந்து கொள்ளவில்லை, நேர்மையாக நடந்து கொள்ளவில்லை என்பதை இந்த சம்பவங்கள் திட்ட தெளிவாக காட்டுகின்றன. குறிப்பாக இந்த போர் நிறுத்த காலக்கெடு அறுபது நாட்கள் முடிவடைந்த பின்னர் தெற்கு லெபனான் எல்லைகளிலிருந்து இஸ்ரேல் இராணுவம் முற்றாக வெளியேற வேண்டும், ஹிஸ்புல்லா போராளிகளும் வெளியேறிவிட வேண்டும், அந்த பகுதிகளின் கண்காணிப்பு லெபனான் இராணுவத்தின் வசம் இருக்கும் என கூறப்பட்டது. ஆனால் அதை மீறும் வகையில் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய நடவடிக்கைகள் இருப்பதாக பல குற்றச்சாட்டுக்கள் தற்போது முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இதன் பின்னர் லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில், அதாவது ஹிஸ்புல்லா போராளிகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ஒரு யுத்தம் ஆரம்பிப்பதற்கான சிக்கல் நிலை இதனால் ஏற்படுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
அடுத்து ரஷ்யா புதிய ஆண்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு இன்னும் சில நாட்கள் இருக்கும் நிலையில் ஒரு அதிரடியான முடிவை எடுத்திருக்கின்றார்கள். அடுத்த ஆண்டு முதல் மால்டோவாவுக்கு எரிவாயு விநியோகத்தை நிறுத்துவதற்கு ரஷ்யா எடுத்திருக்கக்கூடிய முடிவு ஐரோப்பா முழுவதும் பெரும் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் ரஷ்யாவினுடைய எரிவாயுவை பயன்படுத்தித்தான் அங்கு மின்சார உற்பத்தியாக இருக்கலாம், மக்களுடைய சமையல் பூர்த்தியாக இருக்கலாம், அத்தனை தேவைகளும் நிறைவேற்றப்படுகின்றன. எரிவாயு சப்ளை செய்யக்கூடிய மிக முக்கிய நாடாக ரஷ்யா காணப்படுகின்றது. இந்த நிலையில் மால்டோவாவுக்கான முழுமையான எரிவாயு விநியோகத்தை நிறுத்துவதாக ரஷ்யா அறிவித்திருப்பதால் மில்லியன் கணக்கானவர்கள் மின் பற்றாக்குறை மற்றும் கடுமையான பொருளாதார நெருக்கடிகளால் அவர்கள் தவிக்கக்கூடிய ஆபத்து ஏற்படும் எனவும், இது ஒரு மிகப்பெரிய எரிசக்தி நெருக்கடி மட்டுமல்ல பொருளாதாரத்திலும் தாக்கங்களை ஏற்படுத்தும் என்ற கருத்துக்களையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். மால்டோவா ரஷ்யாவிடம் இருந்து எரிபொருள் மற்றும் பெட்ரோலிய பொருட்களை பெற்றுக்கொண்டாலும் அவர்கள் நேட்டோவுக்கு ஆதரவாக, ஐரோப்பாவுக்கு ஆதரவாக தொடர்ச்சியாக செயற்பட்டு கொண்டு வருவதால் இந்த அதிரடியான முடிவை ரஷ்யா எடுத்திருக்கலாம் என்ற அச்சங்களும் எழுந்திருக்கின்றன. ஒருவேளை ரஷ்யா கூறியதைப் போல எரிவாயு விநியோகத்தை மால்டோவாவுக்கு முழுமையாக நிறுத்தினால் மிகப்பெரிய உள்நாட்டு சிக்கல் மால்டோவாவுக்குள் ஏற்படும் என்பதுதான் யதார்த்தம். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்ட வாட்ஸ்அப் குரூப்பினூடாக அகிலம் மீடியா நண்பர்கள் குரூப்பில் நீங்கள் இணைந்து கொள்வதனூடாக உடனுக்குடன் எங்களுடைய செய்திகளுடைய லிங்குகளையும் ஏனைய செய்தி தொடர்பான விடயங்களையும் பார்வையிட முடியும் என தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி.